Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Blue Lock season two episode எயிட்டை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய சீன்ஸில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கதையில் இருக்கிற மாதிரியே ஸ்பாய்லர் இல்லாமல் explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Blue Lock season two episode eight. Nagi Seishiro கோலை போட்டு இந்த ஸ்டேடியமே ஆதரவு விட்டுட்டாரு. யாருப்பா அந்த நாகி? உண்மையிலேயே ப்ளூ லாக் ப்ராஜெக்ட் ஒர்க் ஆயிடுச்சா? இனி இந்த மேட்சோட ஹீரோ யாருன்னே டிசைட் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ஆங்கர்லாம் இன்னும் வேற லெவல் ஹைப் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஹீரோ ஆகிற சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ப்ளூ லாக் டீம்லயே நிறைய பேர் நினைக்கிறாங்க. எங்க ஆண்ட்ரி வந்துட்டு பசங்களே வேற லெவல்ல இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பாக்குறா. முட்டாள், அவங்க கோல் போட்டதை மட்டும் பார்க்காத, அதுக்கு கீயா இருந்தது என்னது அப்படிங்கறத பாரு. ஈட்டேஷியரேன் இதை இம்ப்ரூவைஸ் பண்ணி கோல் கிட்ட பாலை கொண்டு போனதுனால தான் இவங்களால கோலை போட முடிஞ்சது. அவங்களோட ஸ்கில்ஸ் அவங்க இம்ப்ரூவைஸ் பண்ணிருக்காங்க. Half to slay demon story கேள்விப்பட்டிருக்கியா? அவங்களோட கோல் என்னமோ டீமனை கொல்றதுக்கு பயணம் பண்ணி போறது தான். பட் போற வழியில இவங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வரலாம். புக்கில் படிச்சு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ண வரலாம், டேரக்டா கோல் கிட்ட போயிட முடியாது. ஓடையில வர்ற பிரச்சனைகளை டேக்கிள் பண்ணாதவங்கள லூசர்னு சொல்றோம். இந்த மேட்சோட ஆப்ஜெக்டிவ் என்னன்னு நினைக்கிற ஆண்ட்ரின்னு கேட்கவும் ஆப்வியஸ்லி வின் பண்றது தானே ஆண்ட்ரி சொல்லவும், ஒரு வின்னர் தான் ஆப்ஜெக்டிவ் எப்பவும் மறக்க மாட்டா. குறுக்க வர பிரச்சனைகள் தான் ஜஸ்ட் அவனுக்கு ஒரு தடைகள் தான். நம்மளோட ஃபர்ஸ்ட் பிளான் ஒர்க் ஆகலையா, புதுசா ஒரு பிளானை இம்ப்ரூவைஸ் பண்ணி நம்மளோட கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு வின்னரோட பர்ஸ்பெக்டிவா இருக்கும். லோலாக்கு நம்ம ஒன்றும் முட்டா பசங்களை கூட்டிட்டு வரல, பாதிலே விட்டு கொடுக்காம கடைசி வர சேலஞ்சை போராடுற ஈகோயிஸ்ட கூட்டிட்டு வந்திருக்கோம். ரெண்டுக்கு தகுந்தபடியே ஈசகியும் ரெஸ்பாண்ட் பண்ணதுனால தான் இந்த கோல் பாசிபிள் ஆச்சு. நான் நினைச்ச மாதிரியே ரென் அவேக்னிங்காக ஈசகி தேவை அப்படின்னு ஈகோ பாக்குறான். இந்த கோலை நான் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நாங்க பிளான் பண்ணபடி எதுவும் போகல, பட் இந்த ஓப்பனிங்கை கொடுத்தது ரென் தான். ரென்யா கூட லிங்க் அப் ஆகி இம்ப்ரூவைஸ் ஆனதுனால தான் இந்த கோல் பாசிபிள் ஆச்சு. ரென் நீ ட்ரை பண்ண அந்த மாதிரி உண்மையிலேயே ஆசம் நம்ம ஹீரோ சொல்லவும், அவ்வளோ பண்ணியும் கோல் போட முடியலன்னா என்ன பிரயோஜனம் அப்படின்னு ரென் கேட்கறான். அண்ட் நீயுமே என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்த, நீ கோல் போஸ்ட் கிட்ட போடவும் நீ கோல் போடணும்னு தனியா போயிட்டலான்னு கேட்கவும், ஏன் அதுல உனக்கு எதுவும் பிரச்சனையா நம்ம ஹீரோ கேட்டா, இல்ல இல்ல நீ அதையே பண்ணு, இந்த மாதிரி ட்விஸ்டட் ரிலேஷன்ஷிப் தான் நமக்கு ஹெல்த்தியானது அப்படின்னு சொல்லிட்டு போறான். ப்ளூ லாக்ல இருக்கிற எல்லாருமே சுயநலமா தான் கோல் போடணும்னு யோசிக்கிறது உண்மையிலேயே ஆப்போசிட் டீமுக்கு ரொம்பவே டிஸ்அட்வான்டேஜ் ஆனது தான். இப்போ திரும்பவும் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஈக்குவல் ஸ்கோர்ல ரெண்டு பேரும் இருக்காங்க. என்ன பிரதர் பாத்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு ஹாய் கூட எனக்கு சொல்ல மாட்டியா அப்படின்னு ரென் விசஸ் சாயின்னு ஒன் ஆன் ஒன் நடக்குது. நான் ஹெல்ப் பண்ண வர நம்ம ஹீரோ போனா, இது என் பிரதருக்கோ எனக்கு உள்ளது, குறுக்க எவனும் வராதீங்க அப்படின்னு அவன் சொல்றான். சாய் வந்து ரென் ஷோல்டர் பிடிச்சி தடுத்துட்டு அவன் பாலை புடுங்கிட்டு போனா ரென்னும் டக்குன்னு அவனை தடுக்கிறான். இன்னும் என் லிட்டில் பிரதர் மாதிரியே ஆக்ட் பண்ணுனா உன்னால என்ன ஜெயிக்க முடியாது அப்படின்னு ரென்னு தாண்டி டக்குன்னு சாய் வந்து பாலை கொண்டு போயிருந்தான். அண்ணன் தான் கடைசியில வின் பண்ணியிருக்காரு, தம்பியை தோக்கடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஆங்கர்லாம் பேசிட்டு இருக்காங்க. ப்ளூ லாக்ல இருக்கிற எல்லாருமே இப்போ டிஃபன் பொசிஷனுக்கு போறாங்க. நீக்க உன்னோட ஸ்பீட் அண்ட் ஹைட் ரொம்பவே ஆவரேஜ் தான், பட் உன்னோட பிரெயினை யூஸ் பண்ணு, உன்னோட field of vision extraordinary sensor, goal எங்க வரப்போகுதுன்னு கால்குலேட் பண்ணு அப்படின்னு ஈகோ சொல்லி அனுப்பியிருப்பான்.
Done. பா
இருக்கிறதுலேயே மோஸ்ட் டேஞ்சரஸ் ஸ்பாட் எதுவா இருக்கும் அப்படின்னு நீக்கோ அந்த இடத்துக்கு ஓடி வரான். பால்ல ஒரு பேக் ஸ்பின் இருக்கு. ஸோ அவன் ஃபாஸ்டா ஓடி வந்தாலும் தரையில அது படவோ சீண்டோ கிட்ட தான் போகும். இது ஒரு ட்ராப், நான் முன்னாடி போக மாட்டேன்னு நீக்கோ பால் எடுக்க ஓடுற மாதிரி போய் முன்னாடியே கொஞ்சம் நின்றுதான். ஸோ செண்டோ அந்த பாலை கேஷ் பண்றதுக்கு முன்னாடியே நீக்கோ டக்குன்னு அதை தள்ளி விட்டுருதான். ஸோ காரிசோ இப்ப பாலை கேஷ் பண்ணி ஃபாஸ்டா இவங்க கோல் போட ஓட ஆரம்பிக்கிறாங்க. அயன் வால் ஃபோர் டிஃபெண்டர்ஸும் அவனை தடுக்கிறதுக்கு ரெடியா நின்னுட்டு இருக்காங்க.
ஸோ காரிசு இப்போ பாலை யார்கிட்டயாச்சும் பாஸ் பண்ணி ஆகணும். யாருக்கு பாஸ் பண்ண அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தா நிஞ்சா மாதிரி மற்றவங்க பிளைண்ட் ஸ்பாட்டுக்கு ஓடி ஓட்டையா பாலை வாங்கியிருந்தான். இந்த தடவை நான் அவனை மிஸ் பண்ண மாட்டேன். டிராய் வந்து அவனை தடுக்க நிற்கிறான். பட் சைட்ல காரிசு கிட்ட அவன் பாஸ் பண்றான். ரெண்டும் நம்ம ஹீரோவோ பண்ற மாதிரி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி இவங்க பாலை முன்னாடி கொண்டு போயிட்டு இருக்காங்க. பெஸ்ட் டிஃபெண்டரான கேப்டன் வந்துட்டாங்கன்னு மத்தவங்க பாக்குறாங்க. சாரி நிஞ்சா, உன்னால பாலை கொண்டு போக முடியாதுன்னு ஆலிவர் வந்து தடுத்தா நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்னு யார் சொன்னா அப்படின்னு செம ஃபாஸ்டா ஓடி வந்துட்டு இருக்கிற சீகிரிட்ட அவன் பாலை பாஸ் பண்றான். சைட் லைன்ஸ் ரொம்பவே ஃப்ரீயா தான் இருக்கு. சீகிரி ஓடுற ஸ்பீடுக்கு யாராலையும் அவனை பிடிக்க முடியாது. ஆலிவர் சீகிரியை தடுத்து பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபாஸ்டா ஓடி வந்துட்டு இருக்கான். என் ஸ்பீடு இந்த வேர்ல்டு காமிக்கிறேன் அப்படின்னு ஆலிவரையும் தாண்டி சீகிரி பாலை கொண்டு போயிருந்தான். லோலா கூட நம்பர் ஃபோர் சீகிரி என்ன ஒரு இன்கிரெடிபிளான ஸ்பீட், ரைட் விங்க தொலைச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு. பெனால்டி ஏரியா கிட்ட நெருங்கிட்டாரு. இந்த தடவை அவங்க கோல் போட்டுருவாங்களா அப்படின்னு ஆங்கர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சீகிரியை தடுக்க ஆள் வந்துட்டதுனால வேற வழி இல்லாம சீகிரி வந்து காரிசு கிட்ட பாலை பாஸ் பண்றான். Thanks சீகிரி அப்படின்னு சொல்லி பால் காரிசு கிட்ட போகலான்னு பார்த்தா அதுக்குள்ள சாய் வந்து அந்த பாலை தட்டி விட்டுருதான். இப்ப பால் வந்து ரென் கிட்ட போகுது. பட் டக்குன்னு ஆலிவர் அவனை தடுக்க போயிருந்தான். ப்ளூ லாக் நான் அவங்கள குறைச்சி எடை போட்டுட்டேன். கோச் சொன்ன டாக்டிக்ஸை ஃபாலோ பண்ற சாதாரண ஆளுங்கன்னு நினைச்சேன். பட் நீங்க உங்க இஷ்டத்துக்கு விளையாடுறீங்க, உங்களுக்குள்ளேயே கோலை போடணும்னு மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப டேஞ்சரஸ் ஒன்று தடுப்புன்னு ஆலிவர் பார்த்துட்டு இருந்தா நம்ம ஹீரோவா அங்க வந்திருந்தான். பட் இது இந்த ரென் ஒரு ஈகோயிஸ்ட், கண்டிப்பா நம்ம ஹீரோட்ட பாஸ் பண்ண மாட்டான், அவனே தான் டேரக்டா கோல் போட ட்ரை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ஆலிவர் திங்க் பண்றான். ஸோ ரென்னு பாலை தானே முன்னாடி கொண்டு போவான் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா அவன் நின்ன இடத்துல இருந்து டேரக்டா ஒரு கார்வ் ஷாட் அடிச்சு you twenty எதிர்த்து ரெண்டாவது கோலை ரென் போட்டுருதான். ப்ளூ லாக் நீங்க உண்மையிலேயே வேற லெவல் அப்படின்னு சொல்லி ஆலிவர் பார்க்கலாம். ஜப்பான் சாக்கருக்கு உண்மையிலேயே புது ஜீனியஸ் கிடைச்சிட்டாங்களா, ஜப்பான் யூ டுவெண்ட்டிவே பின்னாடி தள்ளிட்டாங்க அப்படின்னு ஆங்கர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரென் அது உண்மையிலேயே ஆசப்பா நம்ம ஹீரோவனை பாராட்டலாம்னு மேல பார்த்தா அவன் தள்ளி போயிருந்தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் முடியணும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு, நம்ம பிளான் பிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரென் சொல்றான். நெக்ஸ்ட் டைம் நான் ஸ்கோர் பண்ணுவேன் நம்ம ஹீரோ நினைக்கிறேன். கைஸ் இப்போ நம்ம டூ ஒன் ஒன்ல இருக்கிறோம், அவங்களுமே உண்மையிலேயே ரொம்ப ஜீனியஸா தான் இருக்காங்க அப்படின்னு ஆலிவர் அவன் டீம்கிட்ட பேசுறான். எத்தனை தடவை தான் நீ ஸ்கோருக்கான சான்ஸை மிஸ் பண்ணிட்டு இருக்க போற அப்படின்னு சாய் போயிட்டு சிண்டவை திட்டிட்டு இருக்கான். எல்லாம் என் ஃபால்ட் மாதிரியே பேசாத நம்ம சொன்னா பேசுறதை விட்டுட்டு கோல் போட ட்ரை பண்ணு அப்படின்னு சாய் சொல்றான். ஜப்பானோட யூ டுவெண்ட்டியா பெஸ்ட் பிளேயர்ஸா வந்திருக்காங்கன்னா இவங்களும் ஒன்றும் ஈஸியில விட்டு கொடுக்குற பிளேயர்ஸ் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் முடியறதுக்குள்ள நம்ம யாருன்னு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி you twenty players எல்லாரும் இப்போ சேர பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் முடியணும் அஞ்சு நிமிஷம் இருக்கு. இவங்க ஒரு கோலை போட்டு அட்லீஸ்ட் ஈக்குவலாவாச்சும் ஆகணும். பட் you twenty டீமை கோல் போட விடாம தடுக்கிற மாதிரி தான் ப்ளூ லாக் டீம் மொத்தமுமே இப்போ டிஃபெண்ட் பண்றதுக்காக தான் ரெடியா நின்றுட்டு இருக்காங்க. பிளான்ல இம்ப்ரூவ் ஆகி டாக்டிக்ஸை மாத்தினது நீங்க மட்டும் இல்லடா நாங்களும் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து அவனை தடுத்துட்டு இருக்கான். லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்ல அவங்கள கோல் போட விடாம தடுக்கிறதுக்கு டிஃபென்ஸ் ஃபார்மேட்டை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட பிளான் பி. ஒரு வேளை பால் முன்னாடி போனா அதை கொண்டு போகிறதுக்கு நாகி மட்டும் ஃப்ரண்ட் லைன்ல நிக்கிறான். நேகோ கோல் போட வந்தவனை தடுத்ததுனால பாலை ஈஸியாவே வந்து காகன் மாரு தடுத்துருதான். அடிஷனலா ஒன் மினிட் கொடுக்குறாங்க. ஓகே சாய் யூட்டகி கிட்ட பால் போயிடுச்சு, அவன் கோல் போட்டுருவானேன்னு இவங்க எல்லாம் பதறாங்க. பாச்சிரா நம்ம ஹீரோ ரெண்டு பேரும் தடுத்தல, அவங்கள தாண்டி சாய் வந்து பாலை கொண்டு போயிருந்தான். சாய் பாலை கோல் போடாம சேண்டோ கிட்ட தான் பாலை பாஸ் பண்ணி விடுறான். தடவை நான் ஹீரோவாக நான் தான் ஸ்ட்ரைக்கர்னு அவன் அட்டாக் பண்ண வந்தா ரெண்டு டக்குன்னு வந்து அந்த பாலை தடுத்து விட்டுறதான். நீ என் வழியில குறுக்க வந்துட்டே இருக்க பிரதர்னு சாய் லாங் ஷாட்ல இருந்து டேரக்டா கோல் அடிக்கவும் காகன்மாருக்கு ஜஸ்ட் மிஸ் ஆக போது ஷீன்பே அவன் காலை வச்சு தடுத்துருதான்.
ஸோ
ஒரு வழியா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சுது. ப்ளூ லாக் டீம் தான் லீடிங்லயே இருக்காங்க. நம்பவே முடியல, யோ டுவெண்ட்டியை எதிர்த்து ப்ளூ லாக் லீடிங்ல இருக்காங்களா அப்படின்னு சொல்லி மக்களும் ஆச்சரியப்படுத்தாங்க. ஷீண்டோ விளையாடாம சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுல கடுப்பா இருக்கான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஷீண்டோ ரொம்ப அக்ரெசிவா இருக்கான். ரெட் கார்டு வாங்கிருவானே அப்படிங்கிறதுக்காக ஆலிவர் தான் வந்து அவனை விளையாட விட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பான். சாயும் அதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பான். பட் யோ டுவெண்ட்டி பிளேயர்ஸும் அவனோட ஸ்ட்ரைக்கருமே ஒரு கோல் கூட ஒழுங்கா போடல. யோ டுவெண்ட்டி இப்படியே தான் இருக்க போறாங்களா இல்ல மாறுமா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.